அல்லாஹ் தந்த எந்த நிஅமத்தாக எந்த பாக்கியமாக இருந்தாலும் அந்த பாக்கியத்துக்கு நன்றி செலுத்துவது. இந்த நன்றி அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, யாருக்கு அல்லாஹ் நன்றியுடைய வாசலை திறந்து கொடுக்கின்றானோ, அந்த பாக்கியத்தை கொடுக்கின்றானோ, அவருக்கு அல்லாஹ் அதை அதிகப்படுத்தும் பாக்கியத்தையும் கொடுக்கின்றான். ஒரு பாக்கியம் கூட வேண்டுமாக இருந்தால், அது தீனுடைய பாக்கியமாக இருந்தாலும் துனியாவுடைய பாக்கியமாக இருந்தாலும், நன்றி செலுத்த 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 அது கூடிக்கொண்டே போகும். இது அல்லாஹ்வினுடைய வாக்கு. லைன் ஷகர்த்தும், அல்லாஹ் போடக்கூடிய முதலாவது நிபந்தனையே அதுதான். உலக காரியமோ மறுமை விடயமோ என்ன விடயமாக இருந்தாலும் அல்லாஹ் சொத்தை தந்திருக்கின்றான், செல்வத்தை தந்திருக்கின்றான், நல்ல நாலேஜ் நல்ல அறிவை அல்லாஹ் தந்திருக்கின்றான். இதை ஒரு நினைத்து ஒரு மூலையில் அமர்ந்து அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா, இதை அல்லாஹ் எனக்கு தந்தான், அல்லாஹ் எனக்கு தந்தான், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் பொழுது யார் காலை பொழுதை அடைந்ததும் அல்லாஹும்ம மா அஸ்பஹ பி மின் நிஅமத்தின் அவ் பி அஹதின் மின் ஹல்கிக ஃபமின்க வஹ்தக லா ஷரீக லக் ஃபலக்கல் ஹம்து வலக ஷுக்ர், இந்த துஆவை ஓதுகின்றாரோ மாலை வரைக்கும் கொடுக்கப்பட்ட நிஅமத்துகள் அனைத்துக்கும் நன்றி செலுத்திய மனிதனை போன்றாவான். யார் இந்த துஆவை அல்லாஹும்ம மா அம்சா என்று மாற்றி மாலையில் ஓதுகின்றாரோ, மா அஸ்பஹ என்பது காலை பொழுதை அடைவதற்கு சொல்வது, மா அம்சா என்று சொல்வது மாலை பொழுதை அடைவதற்கு சொல்வது. எனவே யார் மாலை நேரத்திலே இந்த துஆவை ஓதுகின்றாரோ காலை வரைக்கும் கொடுக்கப்பட்ட நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்திய மனிதன். நன்றி செலுத்துவானாக இருந்தால் அல்லாஹ் பறிக்க மாட்டான், அல்லாஹ் அதை அதிகரித்து தான் கொடுப்பான். லஇன் ஷகர்த்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்தினால் நிச்சயமாக திட்டமாக நான் அதிகரித்து தருவேன். எனக்கு அல்லாஹ் தந்த ஈமான், அல்லாஹ் தந்த இஸ்லாம், அல்லாஹ் தந்த சொத்து, அல்லாஹ் தந்த செல்வம், அல்லாஹ் தந்த அறிவு, அல்லாஹ் தந்த ஆற்றல், இவைகள் அனைத்தும் அல்லாஹ்வுடையது, என்னுடையது எதுவுமே கிடையாது, எனக்கு சொந்தம் எதுவுமே கிடையாது. இந்த நன்றியுடைய வாசலை யார் திறக்கின்றாரோ அல்லாஹ் அவருக்கு அதிகரிக்கும் வாசலை திறந்து கொடுக்கின்றான். இதற்கு மாற்றமாக பெருமை அல்ல, இதற்கு மாற்றமாக பொறாமை அல்ல. இந்த சிஃபத்து பறிபடும். நன்றி கெட்டவனாக நடந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வல இன் கஃபர்தும், நீங்கள் நன்றி கெட்டவர்களாக நடந்தால் இன்ன அஸாபி லஷதீத், என்னுடைய வேதனை கடுமையானது, என்னுடைய பிடி கடுமையானது. அல்லாஹ்வுடைய பிடி கண்ணியமானவர்களே சகோதரர்களே, அல்லாஹ் உலகத்தில் பிடிப்பதே கிடையாது, தட்டி பார்ப்பான். வலனுதீகன்னஹும் மினல் அஸாபில் அத்னா தூனல் அஸாபில் அக்பர், பெரும் பெரும் வேதனைகள் அல்ல, சில சிறிய சிறிய பிடிகள் நாங்கள் சுவைக்கச் செய்வோம். லஅல்லஹும் யர்ஜிஊன், நீங்கள் எங்களின் பக்கம் திரும்பி வர வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ் யாரையும் பிடிப்பது கிடையாது. அல்லாஹ் பிடித்தால் அது வரலாறாக அமைந்துவிடும். அல்லாஹ் பிடித்தால் அது பெரும் வரலாறு. ஆதை அல்லாஹ் பிடித்தான், சமூதை அல்லாஹ் பிடித்தான், ஃபிரௌனை அல்லாஹ் பிடித்தான். அல் குர்ஆன் வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வுடைய பிடி எப்படி இருக்கும்? இது உலகத்தினுடைய பிடி, நாளை மறுமையுடைய பிடி தாங்க முடியாது. கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, எனவே இந்த வாழ்க்கை வெறுமனே கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று வாழும் வாழ்க்கை அல்ல. அல்லாஹுடைய ஒவ்வொரு நிஅமத்தையும் மனதில் எடுத்து நன்றி செலுத்தி நல்லவர்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய வழியாக இருக்கின்றது. இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ரமலானின் ஊடாக படித்து தந்தான். எனவே இந்த ரமலானை தந்ததற்காக அல்லாஹுக்கு முதலாவது நன்றி செலுத்துவோம். இந்த ரமலானை அல்லாஹ் தந்ததற்காக, ரமலானுக்கு முந்தினண்டு காலையில் எத்தனையோ பேர் ஜனாசா, எத்தனையோ பேர் மௌத், அல்லாஹ் எங்களை அந்த மௌத்தை தராமல் பாதுகாத்து திக்ர் செய்வதற்கும் தொழுவதற்கும் அழுவதற்கும் மன்னிப்பு கேட்பதற்கும், இது ஒருவேளை இறுதி ரமலான் ரமலானாக இருந்திருந்தால் இருந்தால் என்ன நிலைமை? அல்லாஹ் தந்த பாக்கியம் தானே, இதற்குரிய நன்றி என்ன நான் செலுத்தினேன். எனவே இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், நன்றி செலுத்துவது அந்த அந்த பாக்கியம் பாதுகாக்கப்படுவதற்குரிய அல்லாஹ்வினுடைய மிக பெரும் சொத்து தான் அது. எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் கல்வினால் நன்றி செலுத்துவோம். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால்கள் வீங்க வீங்க நின்று வணங்கினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், வணக்கத்துக்கு இவ்வளவு சிரமம் எடுக்கின்றீர்களே, என்ன காரணம்? அஃபலா அகூனு அப்தன் ஷக்கூரா, நான் ஒரு நன்றி செலுத்தும் அடியானாக ஆக வேண்டாமா? இதை வைத்து உலமாக்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் புரியக்கூடிய வணக்கம், அதிலும் குறிப்பாக நாங்கள் தொழக்கூடிய தொழுகை, இது ஒரு நன்றி. தொழுகை இது ஒரு நன்றி. எனவே நன்றிக்காக என்று அதிகமான நஃபீல்கள், அதிகமான சுஜூதுகள், அதிகமான ருக்கூகள் இந்த வணக்கத்தில் ஈடுபடுவது அது அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவதற்கு காரணமாக இருக்கும். எனவே முதலாவது அல்லாஹ் இந்த ரமலானை தந்ததற்கு நாம் நன்றி செலுத்துவோம். இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் சொல்கின்றார்கள், இரண்டாவது ஒரு மனிதன் தன்னுடைய பாக்கியம் பாதுகாக்கப்பட அவன் செய்ய வேண்டியது, அடியார்கள் யாருக்கும் அநியாயம் செய்துவிடக்கூடாது, யாரையும் நோவினைப்படுத்தி விடக்கூடாது. அநீதி இழைக்கப்பட்ட ஒருவன் இருப்பானாக இருந்தால் அவனுடைய துஆ அல்லாஹ்விடத்திலே எந்த தேவையும் இல்லாமல், எந்த திரையும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. மூணு பேருடைய துஆவை அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யுரத், அது திருப்பப்பட மாட்டாது.
ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு பிள்ளைக்காக தந்தை கேட்கக்கூடிய துஆ அல்லாஹ் திருப்புவது கிடையாது, அல்லாஹ் கபூல் செய்கின்றான். ஒரு பிரயாணி தான் பிரயாணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது கேட்கக்கூடிய துஆ அதை அல்லாஹ் மறுப்பது கிடையாது. அதே போன்று ஒரு அநீதி இழைக்கப்பட்ட மனிதன் மனிதன் தஅவத்துல் மத்லூம், அநீதி இழைக்கப்பட்ட ஒருவனுடைய துஆவை அல்லாஹ் திருப்பி விடுவது கிடையாது. காஃபிராக இருந்தாலும் சரி, காஃபிருடைய எந்த துஆவுக்கும் அல்லாஹ் பதில் கொடுப்பதே கிடையாது, இந்த ஒரே ஒரு இடத்தை தவிர. நாங்கள் நினைத்து விடக்கூடாது காஃபிர்கள் எங்களுக்கு எதிராக கேட்டால் கிடைக்காது என்று. முஸ்லிம்களுடைய ரப்பே என்று அழைத்து விட்டால் அந்த அழைப்புக்கு அல்லாஹ் பதில் கொடுக்கின்றான், அவன் அநீதி இழைக்கப்பட்டவனாக இருந்தால். அநியாயம் என்பது அல்லாஹ்விடத்திலும் கிடையாது, அல்லாஹ் அநியாயத்தை ஏற்றுக்கொள்வதும் கிடையாது. கண்ணியமான சகோதரர்களே, கொடுத்த வாக்குக்கு மாறு செய்வது, தருகின்றேன் என்று சொல்லிவிட்டு தராமல் விடுவது, ஏமாற்றுவது. சில நேரம் கடன் வரலாம், நஷ்டம் அடையலாம், ஆனால் பிளான் பண்ணி திட்டமிட்டு இவரை எப்படி அடிப்பது, நல்லவன் போன்று நடித்து கடனை வாங்கி கடைசியில் கடன் கொடுத்தவன் கடனாளி போன்று பின்னாலும் முன்னாலும் அங்கேயும் இங்கேயும் அவரிடத்திலும் இவரிடத்திலும் காசை வாங்கி தாங்களேன். கோர்ட் வழிய எத்தனையோ பேர் தன் தன்னுடைய பணத்தை கொடுத்து விட்டு தான் ஏதோ கடனாளி போன்று கோர்ட் வழியை ஏறி திரிகின்றான். இதெல்லாம் எவ்வளவு பெரிய அநியாயம். இவனுடைய ஒரு துஆ, அதுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சக்தி அது பயங்கரமானது. எனவே அநீதி என்பது மிக கடுமையானது, அநீதிக்கு இடமே கிடையாது. அநீதி இழைத்தவனுடைய அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். மூன்றாவது நாங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விடயம்தான் என்னுடைய இறுதி முடிவு எப்படி இருக்குமோ என்று அஞ்சி பயந்து வாழ்வது. என்னுடைய ஒவ்வொரு அசைவும் என்னுடைய ஒவ்வொரு அமலும் உன்னுடைய திருப்பொருத்த மாத்திரம் நோக்கம். இரவெல்லாம் நின்று வணங்கி பகலெல்லாம் நோன்பு பிடித்து இன்ன சதகாக்கள் கொடுத்து எல்லா காரியங்களையும் செய்துவிட்டு அன்றொரு மனிதரிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் நான் இப்படி செய்தேன், நான் இப்படி கொடுத்தேன், நான் இப்படியெல்லாம் செய்தேன் என்று அடுத்தவர்களுக்கு காண்பிப்பது நோக்கமாக ஆகிவிட்டால் இந்த அமலை கொண்டு ஒரு அணு ஒரு அணு பிரமாண்டமான அளவு கூட நன்மை கிடைக்காது, அனைத்தும் அழிந்து நாசமாகிவிடும். அமலல் இஹ்லாஸ், இஹ்லாசுடன் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் மாத்திரம் நோக்கம், வேற எந்த நோக்கமும் கிடையாது. யாரும் புகழத் தேவையும் கிடையாது, யாரும் எங்களை இகழத் தேவையும் இல்லை, நாம் யாருக்கு கொடுத்ததை சொல்ல தேவையும் இல்லை, யாருக்கும் எதை செய்தாலும் என்னுடைய நோக்கம் அல்லாஹ்வுடைய பொருத்தம்.
இது ஒன்றுக்குத்தான் அல்லாஹ்விடத்திலே கூலியும் பெருமதியும். லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா. உங்களிடத்தில் நாங்கள் கூலியையோ உங்களிடத்தில் நாங்கள் எந்த விதமான நன்றியையோ நாங்கள் விரும்ப மாட்டோம். இதுதான் ஒரு முஃமினுடைய வார்த்தையாக இருக்கும். எனவே அமலல் இஹ்லாஸ் வஹுஸ்னல் ஹாத்திமா, யா அல்லாஹ் எங்களுடைய முடிவை அழகாக ஆக்கித்தா. எங்களுடைய முடிவை, எல்லா முடிவுகளும், வாழ்க்கையின் முடிவு, தொழிலினுடைய முடிவு, அது போன்று என்னுடைய ரமலானுடைய முடிவு, இதுவும் அழகாக கிடைக்க வேண்டும். ரமலானில் மஸ்ஜிதுக்கு வருகின்றார், ரமலானில் தொழுகின்றார், ரமலானில் நோன்பு பிடிக்கின்றார். கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, ரமலான் முடிவடைந்ததும் இவைகள் அனைத்தையும் மறந்து சொல்லப்போனால் நன்றி கெட்டவனாக வாழ்கின்றான். ரமலான் முடிய தனக்கு அல்லாஹ் தந்த எல்லாவற்றையும் மறந்து நன்றி கெட்டவனாக வாழ்கின்றான். கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, எனவே எல்லாவற்றினுடைய முடிவும் அழகாக அமைய வேண்டும் என்று அஞ்சி பயந்து நாங்கள் நம்முடைய வாழ்க்கையை கழிக்கும் பொழுதுதான் அல்லாஹ்விடத்தில் அது பெருமதியாக இருக்கின்றது. எனவே இந்த ரமலான் சாதாரணமாக அல்லாஹ் தரவில்லை. பெரும் பெரும் பாடங்களையும் பெரும் பெரும் படிப்புகளையும் வைத்துதான் அல்லாஹ் தந்தான். உடல் உறுப்பினுடைய வெளிரங்கமும் சீராக வேண்டும், உள்ளம் உள்ரங்கம் இந்த சதைப்பிண்டமும் சீராக வேண்டும் என்பதுதான் இந்த ரமலானை கொண்டு அல்லாஹு தாலா விரும்பியது.